உயிரையும் பொருட்படுத்தாத தங்கள் வீரம் வாழ்த்துக்குரியது. தாங்கள் யார்?
நானா கீழ்குலத்தவன், அதாவது தாழ்த்தப்பட்டவன்.
உங்கள் பெயர்?
பெயர் பெயர் மறந்து விட்டேன்.
இத்த பெயரை யாராவது மறப்பார்களா?
மகனே என்று தாய் அழைப்பார்கள், அண்ணா என்று தங்கை அழைக்கும், ஏய் என்று பெரியவர்கள் அழைப்பார்கள். இவைகளையெல்லாம் என்னுடைய பெயராக கருதி கொண்டிருக்கிறேன்.
சரிதான். இவர்களை தவிர மற்றவர்கள் அழைப்பதானால் எப்படி அழைப்பது?
நல்லவர் நண்பனே என்றும், நாடாழ்வோர் வீரனே என்றும், அன்புக்குரியவர் அன்பே என்றும் அழைப்பார்கள்.
பகைவர்கள்?
என் பகைவர்களை இனிமேல் தான் காண வேண்டும்.
நானே உங்களுக்கு பகை என்று வைத்துக் கொள்ளுங்களேன்.
பகைவர்கள் காயப்படுத்துவார்களே தவிர காயத்திற்கு சிகிச்சை செய்ய மாட்டார்கள்.
ரொம்ப சாமர்த்தியசாலி.
உத்தம தாய்க்கு ஒரே பிள்ளை அல்லவா? சாமர்த்தியத்துக்கு என்ன குறைச்சல்?
இந்த வீரம் பெண்களோடு பேசும்போது மட்டும்தானா? இல்லை,
பெண்களோடு பேசுவதற்கு சாமர்த்தியம் எதற்கு? எகிரி வரும் ஈட்டிக்கும் இமை கொட்டாத வீரர்கள் தாங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்களை எல்லாம் சாமர்த்தியமாகவே செய்து முடிப்பார்கள்.
நீங்கள்?
நானா கத்தியை எடுத்து சண்டை செய்து கொண்டே கேள்விகளுக்கு பதில் சொல்வேன். கேள்விகளுக்கு பதில் சொல்லிக் கொண்டே தாளம் தப்பாமல் நடனமாடுவேன். நீங்கள் நினைப்பதை கூட சொல்லிவிடுவேன். ஒன்றா இரண்டா?
அடே அப்பா, இத்தனை வித்தைகளையும் நீங்கள் எதற்காக கற்றீர்கள்?
கண்கட்ட பகைவர்கள் தாங்கள் கற்ற வித்தைகளை காட்ட வரும்போது தாங்களும் மற்றவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்க.
எப்போதுமே நீங்கள் படபடப்பாகத்தான் இருப்பீர்கள் போல இருக்கிறது.
அது என் பிறவி குணம்.
அந்த படபடப்பை அடக்கிக் கொண்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். வாருங்கள். இவர் குளிப்பதற்கும் புதிய ஆடை அணிவதற்கும் ஏற்பாடு செய்யுங்கள். வாருங்கள். போங்க. முன்பின் தெரியாதவருக்கு இவ்வளவு சலுகை ஏனம்மா? அவர் பெரிய நாட்டியக்காரர். அவரிடம் நான் நாட்டியம் கற்றுக்கொள்ளப் போகிறேன். இவரை அரசர் அறிவாராமா? அறிமுகப்படுத்ததானே போகிறேன்.
என்ன கசக்குது? இந்த நாட்டு கரும்பு இனிக்காதோ? ஏன்னா இனிக்குமோ?
யார் நீ?
பார்த்தா தெரியல. ஓஹோ, கண்ணு கொஞ்சம் இருக்கு.
சோழ நாட்டு இளவரசி காட்டுக்குள்ள ஆம்பளைங்க நுழைய கூடாது தெரியுமா? ஏய், நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், பதில் சொல்லாம சோளத்தட்டு மாடு மாடு தின்னுக்கிட்டே இருக்கிய.
மூலத்தட்டா? நானே சோழ நாட்டு கரும்பு இனிக்காத நினைச்சு இதை தின்னுகிட்டு இருக்கேன்.
ஏய், நீ எந்த நாடு, எங்க வந்த?
நான் எந்த நாடா தான் உங்களுக்கு? ஆடுகளை பாருங்க, பெரிய சஞ்சேர் மாதிரி மனுஷன் இங்க பசியில கதறிக்கிட்டு இருக்கா. கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு போக அந்த பக்கம்.
பெரிய வாயாடியா இருப்பான் முருக்க. வாங்கடி, இந்த 4 பேருமா கட்டி.
அடே அப்பா, ஒருத்திய கட்டினாவே உபத்திரவம் தாங்க முடியாது. நான் தனி கட்டையா இருக்கேன். 4 பேரை கட்டினா என் கதி என்ன ஆகிறது? நம்மால சமாளிக்க முடியாது. போய்க்கோ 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 போய்க்கோ.
மூஞ்சிய முகரகட்டைக்கு கல்யாணம் வேறையா? குடி முடிவின.
என்ன மாதிரி கையா என்ன?
யார் இவன்? எதற்காக கைது செய்து கொண்டு வந்தீர்கள்? அத்து மீறி தோட்டத்துக்குள் நுழைந்தான். 6 கட்டு சோளத்தட்டுகளை தின்று விட்டானம்மா.
முடியுமா? இது நடக்கிற காரியமாங்க? எங்க மாடு கூட ஒரு கட்டுக்கு மேல திங்காத, நீங்க இப்படி புடுறீங்களே. சரிதான், குற்றத்தை ஜோடிக்கிறது இந்த ஆம்பளைங்க இல்ல பொம்பளைங்க பழைய கையறிங்க போல் இருக்கு.
அத்துமீறி உள்ளே நுழைந்தது குற்றம் தானே?
நான் மட்டுமா வந்து
என்ன உளற?
இவர்கள் நீங்க இவங்க எல்லாரும் என்கிட்ட அச்சம் தான் நடந்துக்கிட்டீங்க. சோழ நாடு சோறு உடைக்குன்னு சொல்லுவாங்க, இங்க சோழ தட்டை கூட உடைக்க விட மாட்டேங்கிறீங்க. ஏம்மா கழுத்துல ஒரு கயிறு போட்டுக்க கூடாதா?
பெண்கள் இருக்கும் தோட்டத்திற்குள் நீ எப்படி வரலாம்?
இவங்க எல்லாம் பெண்களா? கையும் காலும் உலக்க மாதிரி. வரக்கூடாது வந்துட்டேன். இப்ப என்ன செய்ய போறீங்க?
இவன் அசைய முடியாதபடி கை கால்களை கட்டி ஆற்றில் தூக்கி எறியுங்கள்.
எரியுங்க, ஆனா பல்லவ நாட்டு ஆத்துல எரியுங்க, அங்கதான் தண்ணி இல்ல.
இவன் பெரிய குறும்புக்காரன் போல இருக்கே.
இப்படிப்பட்ட குறும்புக்காரன் ஒருவன் நமக்கு தேவைதான். இவனை எனக்கு துணையாக கொடுங்கள். இவனை வைத்துக் கொண்டு பல காரியங்களை செய்து காட்டுகிறேன்.
அப்படியா? நீங்களே இப்படி சொல்லும் போது எனக்கு மறுப்பில்லை. அவிழ்த்து விடுங்கள். இவன் இங்கே இருக்கட்டும், வாருங்கள்.
அதுதான் எனக்கும் தீராத கவலை. ஒரு தந்தையின் கடமையை நான் செய்து முடிப்பதற்கு தரமும் தகுதியும் வாய்ந்த ஒரு மணமகன் இந்த தரணியிலேயே கிடைக்க மாட்டானா?
உன் கவலைக்கும் உன் மகளின் கவலைக்கும் சம்பந்தமே இல்லையே கரிகாலா. அவள் மனமே வேண்டாம் என்கிற மாதிரி நடக்கிறாள். நீ மாப்பிள்ளை கிடைக்கவில்லையே என்று தவிக்கிறாய்.
அப்பா,
வாமா வா.
உன்னை பற்றித்தான் பேசிக் கொண்டிருந்தோம்.
என்ன பற்றியா? என்ன பேசினீர்கள்?
திருமணத்தை பற்றி பேசினான் கரிகாலன். நான் உனக்கு ஒரு ஆசிரமம் கட்டலாம் என்றேன்.
ஓ, அப்படியே செய்யலாமே.
யார் இந்த ஆள்?
என்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றியவர்.
ஆபத்தா? உனக்கா? என்ன நடந்தது?
நான் குளித்து விட்டு வரும்போது ஒரு காட்டெருமை என்னை துரத்திற்று. சமயத்தில் வந்து அதை கொன்று என்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றினாரப்பா.
என் மகளை ஆபத்திலிருந்து காப்பாற்றியதற்கு நன்றி.
பெயர்
அவருக்கே மறந்து விட்டதா?
வேடிக்கைதான். நீ யாரப்பா? நீ ஒரு பரதேசி. பார்த்தால் அப்படி தெரியவில்லையே. பார்த்த உடனே எல்லாமா திறந்து விடுகிறது. பெரும்பாலும் தப்பு கணக்குத்தான் விழுந்து விடுகிறது.
உண்மைதான்.
சொந்த ஊர் எது? பாண்டிய நாட்டில் பரம்புமலை பகுதியில் ஒரு கிராமம் என்று நினைவு.
உன் பெயர் இப்போதாவது ஞாபகம் வந்து விட்டதா?
ஓ, நினைவு வந்து விட்டது. என் பெயர் முத்துவைரவன். முத்துவைரவன்.
பாண்டிய நாட்டானா நீ?
போர்த்தொழிலில் பயிற்சி உண்டா?
ஓ, கத்தி எடுத்து சண்டை செய்து கொண்டே கேள்விகளுக்கு பதில் சொல்வார். கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கொண்டே தாளம் தப்பாமல் நடனம் ஆடுவார். நீங்கள் நினைப்பது கூட சொல்லிவிடுவாரப்பா.
அப்படியா? இவன் ஒருவனை வேலைக்கு சேர்த்துக் கொண்டால் 9 பேர்களை விலக்க வேண்டியிருக்கும்.
தவறான முடிவு. என் ஒருவனுக்கு வேலை கொடுத்தால் புதிதாக 9 பேர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டி வரும். நாட்டிய கலையிலே வல்லவனா நீ?
ஆமா அப்பா, அவரிடத்தில் நாட்டியம் கற்றுக்கொள்கிறேன் அப்பா.
சரிம்மா, இன்று முதல் நீ இங்கேயே தங்கலாம். கற்பகவல்லிக்கு ஆடலும் பாடலும் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராக உன்னை நியமிக்கிறேன். அமைச்சரே, இவன் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுங்க.
உத்தரவு.
நன்றி மகாராஜா.
சாப்பிடாமலே சென்று விட்டீர்களா?
பசி இல்லை,
பசியா வருமா?
உண்ணாவிரதம்.
எந்த லட்சத்திற்காகவோ?
ஒரு கனியை அடைவதற்காக.
இது இங்கே இருக்கிறது கண்.
எங்கே கொடு பார்க்கலாம்.
தலகாணியா பேசிட்டு.
ஆமா, சோழ நாட்டில் சுவரனுக்கு கூட வாயுண்டல்லவா?
ஆண்கள் எப்போதுமே ஏமாற்றுவார்கள். அப்போதெல்லாம் பெண்கள் ஏமாறுவார்கள் என்று நான் படித்திருக்கிறேன்.
சோழ நாட்டு பெண்களுக்கு ஏமாறக்கூட தெரியுமா?
நீங்கள் பசியோடு இருப்பீர்கள் என்று நான் பழம் கொண்டு வந்ததிலிருந்து புரியவில்லையா?
ஆமாம், உங்களுக்கு என்னிடத்தில் என்ன அவ்வளவு அக்கறை?
அதுதான் எனக்கும் புரியவில்லை.
புரியாதவர்கள் தரும் பழங்களை நான் சாப்பிடுவதே இல்லை.
புரிந்து கொடுக்கிறேன், விரும்பி சாப்பிடுங்க.
<laughs> என் பசியை தீர்க்கும் ஆற்றல் இந்த பழத்திற்கு கிடையாது.
அடேப்பா, யானை பசியா?
மரத்தை அடியிலிருந்து கிளை வரை முறித்து சாப்பிட்டால்தான் என் பசி அடங்கும்.
ஐயோ, உங்கள் ஊரில் எல்லோரும் இலை தழைகள் தான் சாப்பிடுவார்கள் போல் இருக்கிறது.
<laughs> இலை தழைகள் என்ன, எடுத்த காரியத்தை முடிக்கும் வரையில் சாப்பிடக்கூட மாட்டார்கள். எங்களுக்கும் சுயமரியாதை உண்டு.
நான் கொடுப்பதை சாப்பிடுவது உங்கள் சுயமரியாதை கிழிக்க இன்று நீங்கள் எங்கள் விருந்தாளி.
விருந்திற்கு அழைத்து விஷத்தை கொடுத்தாலும் சம்பிரதாயத்திற்காகவாவது சாப்பிட்டு முடிப்பதுதான் எங்கள் நாகரிகம். ஆனாலும் இப்போது எதையும் சாப்பிட நான் தயாராக இல்லை.
நான் நயவஞ்சகர்களுக்கும் நன்றி கெட்டவர்களுக்கும் கூட விஷத்தை கொடுக்க மாட்டேன். ஆபத்திலிருந்து உங்கள் ஆண்மை என்னை காப்பாற்றியது. காப்பாற்றிய வீரருக்கு என் கைமாறு.